சொல்ல நண்பா, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோ இப்போ தான் நான் புறா வளர்க்க ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ எந்த புறா வாங்கினா ஃபர்ஸ்ட் எனக்கு கரெக்டாக இருக்கும், எத்தனை புறா வாங்கலாம், டேப் போட்டு வாங்கலாமா இல்லை ரெக்கை வெட்டி வாங்கலாமா, அந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்வி இருக்கும். அதில் ஏதோ சின்ன டிப்ஸ் நான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருப்பானுங்க. இந்த மாதிரி யூடியூப்ல சொல்கிறதோட புறா வளர்க்குறவங்க கூட போய் கேட்டிங்கன்னா அவங்க இன்னும் பெஸ்ட்டாகவே சொல்லுவாங்க. ஆனால் இருந்தாலும் எது எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் நான் சொல்கிறேன். ஏன்னா நானும் புறா வளர்க்க ஸ்டார்டிங்கில் எப்படிலாம் கஷ்டப்பட்டு எனக்கு தெரியும். எனக்கு இந்த மாதிரி கரெக்டாக சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. அதனால் நானும் நிறைய பேர்கிட்ட கேட்பேன், நானாக தான் போய் தெரிஞ்சுக்குவேன். அதனால தான் இந்த வீடியோ அதனால் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பேன். புறா எப்படி சீக்கிரமாக வீட்டில் பழகலாம், புறா மட்டும் இல்லை எந்த ஒரு பறவையோ விலங்கோ இருந்தாலும் எப்படி ஈஸியாக பழகலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன் வாங்க. ஸோ நண்பா, ஃபஸ்ட்டு புறா வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்கெல்லாம் ஒன்று புறா வளர்க்குறவங்கள பார்த்து ஆசைப்படுவாங்க, இல்லைன்னா எதனா படத்தில் பார்த்து ஆசைப்படுவாங்க. நான்லாம் பார்த்தீங்கன்னா மாரி படம் பார்த்து தான் புறா வளர்க்கணும்னு கன்ஃபார்ம் ஆசைப்பட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் ஊரில் நிறைய பேர் வளர்க்க ஆரம்பித்தாங்க. அவங்க எங்கள் மாமன் அண்ணன் போகிற வழியெல்லாம் புறாவெல்லாம் பார்த்து ரொம்ப பிடிச்சிருச்சு. ஆனால் அப்போ தெரியாது மாரி படத்தில் வந்து கர்ண புறா அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் வளர வளர தான் தெரிஞ்சு அது கர்ணப்புறா. ஆனால் எடுத்த உடனே கர்ணப்புறா ஹோமர் அந்த மாதிரி வளர்க்குறது நீங்கள் ஆனால் வளர்க்குறத பொறுத்து தான். நீங்கள் சேஃபாக பார்த்துக்கினீங்க, அது நல்லா எனக்கு தெரியும் ப்ரோ, ட்ரெயின் பண்ண தெரியும், எதுனா நோய் வந்தால் கரெக்டாக பார்த்துக்க தெரியும் அப்படின்னா எடுத்த உடனே நீங்கள் ஹோமரு கர்ணா வாங்கி வளர்க்கலாம், தப்பு இல்லை. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா யாரை கேட்டாலும் பெஸ்ட்டு என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு நீங்கள் எப்பயுமே சாதா புறாலேருந்து ஆரம்பிங்க. ஏன்னா சாதா புறா வந்து வீட்டுக்கு டக்குன்னு செட் ஆயிரும். எதனா நோய் வந்துச்சுனாலையும் கொஞ்சம் க்யூர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், எல்லாருமே சாதா புறா அப்படி இருந்து ஆரம்பிங்க. நானுமே ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாதா புறாலேருந்து ஆரம்பித்தேன். ஆனால் ஃபேன்சி புறா பார்த்தீங்கன்னா, ஃபேன்சி புறா ஸ்டார்டிங் ஆரம்பிச்சிங்கன்னா ஃபேன்சி புறாவுக்கு டக்குன்னு எந்த நோய் இருந்தாலும் ஃபேன்சி புறாவுக்கு தான் ஃபர்ஸ்ட்டு வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா என் கேஜிலேயே எனக்கு எந்த புறாக்குமே நோய் வரல. ஆனால் வந்தது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம ஃபேன்டைலுக்கு தான் வந்துச்சு. கேன்கர் வந்துருந்துச்சு வாயில. அதை கேன்கர் வாயிலேருந்து வெளியே எடுத்து மஞ்சள் வச்சு நான் ஹாஸ்பிட்டல்லாம் போய் இன்ஜெக்ஷன்லாம் போட்டு வந்தேன். அப்போ தான் சரியாக போச்சு. அதனால தான் சொல்கிறேன், ஃபேன்சி புறா வளர்த்தீங்கன்னா நோய் அதிகமாக வரும். ஆனால் அமௌண்ட்டு விற்கிறதுக்கு தான் நான் வளர்க்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அமௌண்ட்டு ரீதியாக அதில் அதிகமாகவே வரும். ஏன்னா ஃபேன்சி புறா அழகுக்காக இருக்கிறனால நிறைய பேர் வாங்குவாங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ஹோமர் கர்ணெல்லாம் வளர்க்கணும்னா ஃபேன்சி புறா வளர்க்காதீங்க. மேக்ஸிமம் சாதா புறா ஃபஸ்ட்டு வளங்க. ஒரு வாங்குனீங்கன்னா எப்பயுமே ஒரே புறா ரெண்டே புறா அப்படிலாம் வாங்காதீங்க. எப்பயுமே வாங்கினீங்கன்னா ஒரு ஜோடி ரெண்டு ஜோடிக்கு மேலே வாங்குங்க, அதுதான் நல்லது. ஏன் ப்ரோ அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, புறாவை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே புறா வந்து ஜோடியாக வாழ்கிற புறா நண்பா. ஜோடியாக வாழ்றதுன்னா இப்போ சில பேர் தனியாக இருந்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. அதனால யாரு கூடயாவது பேராயிரலாம், பசங்களோ பொண்ணுங்களோ போய் அவங்க கூட சேர்ந்துக்க, அவங்க கூட ஜாலியாக இருக்கலாம், பேசிகிட்டு இருக்கலாம் அப்படின்னு போவாங்க. இல்லைன்னா கேம் போனாங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க, நம்ம கேம் போகலாம். இப்போ ஃப்ரீ ஃபயரே எடுத்துக்கோங்க, எனக்கு போர் அடிச்சிச்சுன்னா ஃப்ரீ ஃபயருக்குள்ளே போனால் நிறைய பசங்க இருப்பாங்க, அவங்க கூட சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரி தான் புறாவும். அதுக்கும் போர் அடிச்சிச்சுன்னா தனியாக இருந்துச்சுன்னா வேற எங்கன்னா புறா வளர்த்த பறக்கிறதோ பார்த்துச்சுனாலும் புறா இந்த புறா நீங்கள் வாங்கிட்டு வந்த புறா வந்து பறந்து போயிடும்.
ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே சாதா புறா கூட்டம் கூட்டமாக வாங்கி வளங்க. ஏன்னா கூட்டமாக இருக்கிறனால தான் ஒரு புறாவை பார்த்து இன்னொரு புறா நிற்க, ஓ நம்மளால யாரோ இருக்காண்டா, நம்ம இங்கே இருக்கலாம், நம்மளுக்கு சேஃப் தான் இந்த இடம், நம்மளுக்கு புது இடம்லாம் இல்லை, நம்மள மாதிரி இன்னொருத்தன் இருக்கானா நம்மளுக்கு இந்த இடம் செட் ஆகும். அந்த மாதிரி தான் புறாவும் ஒரு புறாவை பார்த்து இன்னொரு புறா நிற்கும். அதனால என்ன சொல்றேன்னா 2 ஜோடி 3 ஜோடி 4 ஜோடி கூட வாங்குங்க. ப்ரோ நான் பெருசாக வளர்க்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா 4 ஜோடி 3 ஜோடி கூட வாங்கி, ஆனால் மேக்ஸிமம் 2 ஜோடியாவது வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போதான் ஒரு புறா பார்த்து இன்னொரு புறா நிற்கும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். நான் வாங்கும் போதே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஆனால் ஃபஸ்ட்டு டே ஒரே ஜோடி தான் வாங்கிட்டு வந்து 2 நாள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நிறைய பேர்கிட்ட கேட்டேன், யூடியூபர்ஸுக்கிட்டையும் கேட்டேன். அவருங்களாம் சொன்னாங்க, தம்பி இந்த மாதிரி நிறைய புறா வாங்கி விட்றோம், அப்போதான் சீக்கிரம் வீட்டுக்கு பழகும், இப்போதான் புறா நீ வளர்க்க ஆரம்பிக்கிற, அதனால நீ அப்படியே வள. அதுக்கப்புறம் தான் நிறைய டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. இப்போ நான் 2 ஜோடி புறா வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணா கேஜுக்குள்ளே போட்டு ஒரு 3 நாள் அடைச்சி வச்சிட்டேன். கேஜுக்குள்ளேயே தான் இருந்துச்சு, உள்ளேயே மேவு தண்ணி. தண்ணி வைக்கும் போது என்ன பண்ணுவேன் பார்த்தீங்கன்னா, தண்ணிக்குள்ளே வந்து சுகரை ஆட் பண்ணி வைப்பேன். சுகர் இல்லைன்னா குளுக்கோஸ் போடுவேன். சுகர்னா சர்க்கரைன்னு வாங்க, அதை நான் நிறைய ஊரில் வேற சொல்லுவாங்க, அதான் நான் சுகர்னு காமனாக சொல்லிட்டேன் இங்கிலீஷில். அதை ஆட் பண்ணி வைங்க. ஏன்னா புறாக்கு வந்து ஸ்வீட்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஸ்வீட்டு எவ்வளோக்கு எவ்வளோ போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் வீடு தேடி வரும். எங்கன்னா பறந்து போனால் கூட அந்த ஸ்வீட் தண்ணிக்காக வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே மேல் புறா பார்த்தீங்கன்னா ஃபீமேலை விட்டு எங்கேயுமே போகாது. அது ஒரு இது பந்தான்னு கூட சொல்லலாம். லவ்வுக்கு வந்து புறா சிம்பிள் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, அது உங்களுக்கே சில பேருக்கு தெரியும். அது ஏன்னு கேட்டிங்கன்னா சாகுற வரைக்கும் ஒரு புறா ஜோடி சேர்ந்துருச்சுன்னா அதோட துணையை விட்டு எங்கேயுமே போகவே போகாது நண்பா. புறாவை பொறுத்த வரைக்கும் அப்படிதான். ஒரு முறை பேர் ஆயிருச்சுன்னா ஃபீமேலை சாகுற வரைக்கும் மேல் வந்து அந்த புறாவை விட்டு போகவே போகாது. என்ன பண்ணாலும் புறாவை விட்டு போகாது. ஒன்று நம்மளா மேனுவலாக பிரித்து பேர் பண்ணா உண்டு, இல்லைன்னா ஃபீமேலுக்கு எதுனா ஒன்று ஆயிருச்சு இல்லை பறந்து போயிருச்சு அப்படின்னா சில ஆண் சேராமையே கடைசி வரைக்கும் ஏங்கின்னு கூட இருந்துரும். ஆனால் சில ஆண் சேர்ந்துக்கும். அதனால தான் புறா வந்து எப்பயுமே ஜோடியாக வாங்கிட்டீங்கன்னா ஃபீமேலை ஃபஸ்ட்டு திறந்து விட்றாதீங்க, எப்பயுமே மேலே திறந்து விடுங்க. மேல் தான் ஃபீமேலை விட்டு போகாதனால நம்ம வீட்லேயே சுற்றி சுற்றி வரும். அதனால எப்பயுமே வாங்கினீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபீமேலை விட்டுறாதீங்க, மேலே திறந்து விடுங்க. அதுவும் எடுத்த உடனே திறந்து விட்றாதீங்க. அந்த 3 நாள் கேஜுக்குள்ளே போட்டு ஈவினிங் மட்டும் ஒரு 5 மணிக்கு மேலே, ஏன்னா 5 மணிக்கு மேலே புறா அவ்வளோவா பறக்க ஆசைப்படாது. அதனால என்ன பண்றீங்கன்னா 5 மணிக்கு மேலே புறாவை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே திறந்து விட்டு உணவு போடுங்க. இந்த மாதிரி கேஜ் அங்கே இருக்குன்னா ஃபுட் இங்கே இல்லைன்னா அங்கேயே போட்டு அங்கேயே தண்ணி வைங்க, அப்படியே குடிச்சிட்டு சாப்பிட்டு அப்படியே கேஜுக்குள்ளே போயிடணும். அந்த மாதிரி புறா வந்து பழகிருங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போதான் திடீர்னு திரும்ப அது நீங்கள் கேட்டு திறந்து விட்டா அதுவே வெளியே வந்துக்கும், மேவு சாப்பிட்டுக்கும், உள்ளே போய்க்கும். திரும்ப திடீர்னு எங்கன்னா பறந்தா கூட அங்கே மேவு போடுறது தண்ணி இருக்கிறத பார்த்தா திரும்பி இறங்கும், திரும்ப நம்ம கேஜின்னு பார்த்தா அதுக்குள்ளேயே போயிடும். அதனாலதான் சொல்றேன், இப்போ திடீர்னு இந்த மாதிரி மாடி மேலாம் வச்சிருக்கேன் ப்ரோ, இங்க திடீர்னு பறந்து வந்து இங்க உக்காந்துருச்சு, நான் அங்கே இருக்கேன், இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா தயவு செஞ்சு பிடிச்சிடவே பிடிச்சிடாதீங்க. ஏன்னா எனக்கு கீழே இன்னும் 2-3 புறா இருக்கிறத பார்த்தா ஒரு புறா இங்கே ஏறிச்சுன்னா கன்ஃபார்ம் இந்த புறா இங்கேருந்து இறங்கிரும்.
ஆனால் 2 புறாவை தான் வச்சிருக்கேன், 2 புறாவுமே ஏறி இங்கே உக்காந்துருச்சு ப்ரோனா கன்ஃபார்மாக இங்கேருந்து பறக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் டேப் போட்டு வச்சிருந்தாலோ பின் போட்டு வச்சிருந்தாலோ இது கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறனால லைட்டாக இருக்கிற ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி பறந்து போய் அந்த பில்டிங் அந்த மாதிரி எங்கன்னா உட்காரும். என் புறா பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங் இப்போ உட்கார ஆரம்பிச்சு. ஏன்னா ஒரு சைட் டேப் அவுத்துக்குச்சு, எனக்கு தெரியவே தெரியாது. அதனால அந்த பில்டிங் அங்கே உக்காந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே பறந்து போய் அந்த கம்பி மேலே உட்காந்துச்சு, அப்படியே அந்த கம்பெனிக்கு பறந்து போயிருச்சு. அவ்வளோதான், அந்த புறா போனது போனது தான். புறா வளர்க்குறத பொறுத்த வரைக்கும் ஒரு முறை புறா போயிருச்சுன்னா போனது தான், அது திரும்ப வரும்னு காத்து இருக்கிறது கஷ்டம் தான். ஒரு மாதம் 2 மாதம் பழகிருச்சு என் வீட்டுக்கு அப்படின்னா கன்ஃபார்ம் வீட்டுக்கு வந்துடும். ஆனால் அது ப்ரோ இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி புறாவெல்லாம் நான் கேஜுக்கு உள்ளே விட்டு 3 நாள் விட்டு தண்ணியெல்லாம் வச்சு ரெக்கை டேப் போட்டு வச்சுருக்கேன் ப்ரோ. இப்போ நான் அடுத்து என்ன ஸ்டெப்பு பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நண்பா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது ப்ரோ. இப்போ நான் புறாவை ரெக்கை விட்ட உடனே பறந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, ரொம்ப பயமாக இருக்குது எனக்கு அப்படின்னீங்கன்னா, அவ்வளோ பயப்படுறவங்க தயவு செஞ்சு ரெக்கையை அவர்கிட்ட வாங்குறவர்கிட்டயே ரெக்கை பிடுங்கி கொடுங்க அப்படின்னு கேளுங்க. ஆனால் கள்ளி ரெக்கைன்னு ஒன்று இருக்கும், அதை பார்த்து பிடுங்க சொல்லுங்க. அதை பிடுங்கிட்டீங்கன்னா ரத்தம் வர ஆரம்பிச்சு, அது நம்மளுக்கு இப்போ சின்ன வயசுல வர்ற பல்லு மாதிரி அந்த இடத்துல பல்லு உடஞ்சிச்சுன்னா எவ்வளோ ரத்தம் வரும், அந்த மாதிரி அது புறாவுக்கு கள்ளி முடின்றது அப்போ வர்ற பல்லு மாதிரி பிடுங்கிட்டீங்கன்னா பயங்கரமாக ரத்தம் வரும், நிற்கவே நிற்காது. அதனால தான் சொல்கிறேன், கள்ளி முடியை தவிர மித்த இதெல்லாம் பிடுங்கி வாங்கிட்டு வந்துருங்க. ஏன்னா அந்த முடி வளர்றதுக்கு கரெக்டாக 3 மாதம் ஆகும். அந்த கடைசி 3 முடி வளர்றதுக்கு 3 மாதம் ஆகும். அதுக்கு முன்னாடி இருக்கிற முடியெல்லாம் சீக்கிரமாக வளர்ந்துரும். அது வந்து கொஞ்சம் லைட்டாக பறக்க மட்டும் தான் யூஸ் ஆகும். புறா வந்து நிறைய பறக்கணும், அந்த கடைசியில் இருக்கிற 5 ரெக்கை மட்டும்தான் அது ஃபுல்லாக பறக்க வந்து யூஸ் ஆகிற ரெக்கை. அதனால அதெல்லாம் பிடுங்கி வாங்கிட்டு வந்தீங்கன்னா வீட்டை விட்டு எங்கேயுமே போகாது. ஏன்னா ரெக்கை ஃபுல்லாக பிடிங்கிட்டீங்கன்னா அந்த மாதிரி மாடி மேலேயோ கீழேயோ வச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் தான் பறக்கும், ஓரளவுக்கு இவ்வளோ தான் பறக்கும். தரையிலேருந்து ஒரு 4 அடி 5 அடி அவ்வளோதான் பறக்கும். அதுக்கு மேலே புறா பறக்கவே பறக்காது. அதனால தான் சொல்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் ரெக்கை பிடுங்கி வாங்கிட்டு வந்துடுங்க. ஆனால் தயவு செஞ்சு இப்போ புறா வளர்த்துட்டு இருக்கவங்களுக்கு மெயினாக சொல்கிறேன். இப்போ எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருந்தாரு, ப்ரோ நான் 6 மாசமா ரெக்கை கட்டை போட்டு வச்சிருக்கேன், இன்னைக்கு தான் ப்ரோ திறந்து விட்டேன், திடீர்னு பறந்து போயிருச்சு ப்ரோ, அந்த புறா வருமா வராதா அப்படின்னு கேட்குறாரு. இப்போ நான் என்ன சொல்றது அவருக்கு, எனக்கு ஒண்ணுமே புரியல. ஒரு புறா வாங்கிட்டு வந்தீங்கன்னா சுதந்திரமா அது வானத்துல இந்த மாதிரி சிறகடிச்சு பறக்கிற புறாவை புடிச்சிட்டு வந்து 6 மாசம் கேஜில் போட்டு வளர்க்குறீங்கன்னா ப்ரோ அது எப்படி ப்ரோ வீட்டுல நிற்கும்? 6 மாசம் உங்களை ஒரு ரூம்ல போட்டு அடைச்சி வச்சீங்கன்னா நீங்க வீட்டுல அந்த வீட்டுல இருப்பீங்களா? சான்ஸ் கிடைச்ச உடனே ஓடிடுவீங்க. அந்த மாதிரிதான் அந்த புறாக்களும், அதுங்களுக்கும் 6 5 அறிவு தான் இருக்குனாலையும் அதுங்களும் ஒரு உயிர் தான். அதுங்களை அத்தனை நாள்லாம் அடைச்சி வச்சு வளர்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக உங்க வீட்டுல நிற்கவே நிற்காது. நான் சொல்ற மாதிரி தயவு செஞ்சு ரெக்கா கூட பிடுங்கி விட்டுருங்க. அது வலினா கூட ஒரு வாரத்தோட முடிஞ்சிடும். இந்த மாதிரி 6 மாசம் அடைச்சி வச்செல்லாம் வளர்த்தீங்கன்னா டெஃபினட்டா உங்க வீட்டுக்கு நிற்கவே நிற்காது நண்பா. அதனால என்ன பண்ணுங்க, ரெக்கை பிடுங்கி விட்டுருங்க. ஒரு மாசம் அழகா உங்க வீட்லயே இருக்கும், நீங்க எதுவுமே தொந்தரவு பண்ணாதீங்க. ஆனா பூனை, இந்த பாம்பு, நெருப்பு அதெல்லாம் பார்த்துச்சுன்னா புறா கொஞ்சம் பயப்பட்டு பறந்து போனாலையும் போகும். அது போறது நேச்சர் தான், விட்டுருங்க. ஆனா அது ரெக்கை பிடிங்கி இருக்கும்போது சுத்தமா பறக்க முடியாது. ஆனா நீங்க தான் இப்போ நேரத்துல புறாவை பத்திரமா பாத்துக்கணும். ஏன்னா அவ்வளவு நேரத்துக்கு புறா எல்லாத்துக்கிட்டையும் ஈஸியாவே மாட்டுற நேரம். அதனாலதான் சொல்றேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெப்பெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா கன்ஃபார்மாக அந்த ஒரு மாதம் 3 மாதம் முடியும் போது புறா வந்து உங்கள் வீட்டிலே செட்டில் ஆயிரும். அப்படி செட்டில் ஆயிருச்சுன்னா அது ப்ரோ புறா இப்போ ரெட்டையே போட்டு வாங்கிட்டு வந்த ப்ரோ, நீங்கள் சொன்ன மாதிரிலாம் ரெக்கை போடுங்களேன், எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு, ஆனால் வீட்டுக்கு இந்த பழகிருச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபீமேலுக்கு விட்டுருங்க, ரெக்கை கட்டி விட்டுருங்க, மேலே மட்டும் ரிலீஸ் பண்ணுங்க. எப்போ அதையும் ரிலீஸ் பண்ண தெரியல ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேல் வந்து ஃபீமேலை மிதிச்சு 10 நாளுக்கு அப்புறம் முட்டை வச்சிரும். அந்த முட்டை வச்சிட்ட அப்புறமா சிக்கு பெரிக்கிறதுக்கு 18 நாள் ஆகும் நண்பா. அந்த 18 நாளுக்கு அப்புறமா ஒரு சிக்கு வரும் பார்த்தீங்களா, அப்ப தைரியமா நீங்க மேலே வந்து திறந்து விட்டுருங்க. ஏன் அப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி சிக்கு பெரிச்சிருச்சுன்னா என்ன பண்ணாலே அது பேரண்ட்ஸ் வந்து சிக்ஸை விட்டு போகவே போகாது. அந்த சிக்ஸுக்கு அவசரமாவது உங்க வீட்டில் தங்கிரும். அதுவும் மேல் எஸ்பெஷலி ஃபீமேலை விட்டு எங்கேயுமே போகாது. அது சிக்ஸ்னா சும்மாவே ஃபீமேலை விட்டு போகாதுன்னா சிக்ஸ் அது பசங்க மேலே எவ்வளோ உயிராக இருக்கும், அதை விட்டு போகவே போகாது. அதனால தைரியமாக நீங்கள் மேலே மட்டும் திறந்து விட்டுறலாம். அப்படி திறந்து விட்டீங்க வீட்டில் நின்றுச்சு ப்ரோ பறக்க மாட்டேங்குது அப்படின்னா அதை விட்டுருங்க கம்முன்னு, அதுவே பொறுமையாக பறக்கும். இப்போ பொறுமையாக அது மேலே ஏறும், அந்த இது சத்திரி மேலே ஏறும், அதுக்கப்புறம் கூண்டு மேலே ஏறும், சுற்றி பார்க்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றி பறந்து பார்த்துட்டு திரும்ப உங்கள் வீட்டுக்கே வரும். அதனால தான் சொல்கிறேன், அந்த மாதிரி பண்ணுங்க. அது மாதிரி புறா உங்கள் வீட்டுக்கு செட் ஆயிருச்சு அப்படின்னா, இப்போ 4 புறா வாங்கினீங்க, 4 புறா செட் ஆயிருச்சு அப்படின்னா ஒரு ஜோடி கர்ணப்புறா வாங்கி விடுங்க. ஒரு ஜோடி கர்ணப்புறா வாங்கி விட்டீங்கன்னா அதுவும் எக் வச்சு சிக்கு பெரிச்சிருச்சுன்னா இன்னொரு ஜோடி வேணா இன்னொரு ஜோடி வாங்கி விடுங்க. ஆனால் வளர்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா எதுனா ஒரு புறாவை மட்டும் ஃபுல்லாக வச்சுக்கோங்க, மற்றதெல்லாம் விற்றுருங்க. நான் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து நிறைய சதாப்புறா வச்சுருந்தேன், ஒரு 20 சதாப்புறா வச்சுருந்தேன். ஆனால் எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கின சென்டிமெண்ட்டுக்கோசரம் நம்ம சாராவையும் கிருஷி மட்டும் வீட்டில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஃபேன்டைல அது பறக்கவும் பறக்காது, ஏன்னா அது வந்து புறாவை கெடுக்கவும் வாய்ப்பு இல்லை. அதனால அவங்கள மட்டும் நான் வீட்டில் வச்சிருக்கேன், மற்றவங்க எல்லாரையுமே நான் கொடுத்துட்டேன். இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறது எல்லாமே கரணையும் ஹோமர் தான், எல்லாமே பறவை வகைன்றனால எனக்கு பிரச்சனையே இல்லை, எல்லாருமே பறக்க ஆரம்பிச்சிருவானுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேலேயே பறந்துட்டு இருப்பானுங்க நிறைய. அதில் ஹோமரு கர்ணா 2 பேருமே கலந்துருக்கானுங்க. இப்போ நான் இப்படி தான் கர்ண சாதா புறாவிலேருந்து கர்ணா வீட்டுக்கெல்லாம் நான் சீக்கிரமாக பழகுனது. ஏன்னா ஹோமரு கர்ணாலாம் பழகிறது ரொம்ப நாள் ஆகும். அதுக்கு தான் முன்னாடியே சாதா புறா வச்சு பழகி வச்சுட்டு இருந்தாங்கன்னா அது கூட கர்ணா ஹோமர்னு விட்டு வளர்த்தாங்கன்னா அது பழகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் நண்பா சொல்கிறேன். இப்போ இதுக்கு மேலே எதனா டீட்டெயில்ஸ் வேணால் கமெண்ட் பண்ணுங்க, நான் கன்ஃபார்மாக எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணுவேன். முடிஞ்ச வரைக்கும் இன்ஸ்டா ஐடியில் கால் பண்ணாதீங்க, ஏன்னா நான் காலேஜ் இருந்தாலும் எடுக்க மாட்டேன். அப்படியே காலேஜில் இல்லைனாலே எதனா ஒர்க் இருந்தாலே எடுக்க மாட்டேன். முடிஞ்ச வரைக்கும் வாய்ஸ் மெசேஜ் கூட போட்டு விடுங்க, எல்லாருக்குமே நான் ரிப்ளை பண்ணுவேன், ரிப்ளை பண்ணாமல் போகவே மாட்டேன். அதுக்கப்புறம் நம்மகிட்ட சில ஹோம்ஒர்க்கும் கரணையாக சேல்ஸ்க்கு கூட இருக்குது, யாருக்குன்னா வேணும்னா சொல்லுங்கள். சரி நண்பா, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். இது சொன்ன டிப்ஸு ஓகேனா ஒரே ஒரு ப்ளூ ஹார்ட் மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. இது எனக்கே தெரியும், இந்த வீடியோ நான் 2-3 முறை போட்டேன். ஆனால் ஒரு ஒரு வீடியோக்கும் சில இன்ஃபர்மேஷன் அதிகமாக சொல்லியிருப்பேன். தயவு செஞ்சு பாருங்கள் ஃபுல்லாக, அப்போ தான் எதனா ஒன்று பிடிக்கும். என்னடா லாஸ்ட்டில் வந்து பிடிக்கும் ஃபுல்லாக பாருன்ற, நான் பிடிச்சிட்டு போயிட்டேன் நான் சில பேர் சொல்லுவீங்க. பரவாயில்ல, ஃபுல்லாக பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் நண்பா.